அண்ணா திமுக ஆட்சியில இந்த பகுதியில என்னென்ன வளர்ச்சி பணிகள் நடைபெற்றது என்பதை எண்ணி பாருங்க. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது, அம்மா முதலமைச்சராக இருந்தபோது, நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது நெசவாள பெருமக்களுக்கு பசுமை வீடு உட்பட என்னென்ன வளர்ச்சி பணிகள் இந்த பகுதியிலே நடைபெற்றது என்பதை தயவு செய்து எல்லா மக்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில ஸ்டாலின் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு இன்றைய தேதி வரையில சுதந்திரத்திற்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை தமிழக அரசு வாங்கிய கடன் தொகை அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி. தமிழக அரசு வாங்கிய கடன் அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் கோடி. இந்த நான்காண்டு கால விடியா திமுக ஆட்சியில ஸ்டாலினும் உதயநிதியும் சேர்ந்து வாங்கியிருக்கிற கடன் இன்றைய தேதி வரையிலே நான்கு லட்சம் கோடி. இந்த நான்கு வருஷத்துக்கு நான்கு லட்சம் கோடி. பல்வேறு வகையில் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் இந்த நான்கு லட்சம் கோடியை வாங்கி தமிழ்நாட்டு எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தவரை அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் கோடி தமிழக அரசு கடன். இன்றைக்கு ஒன்பது லட்சம் ரூபாய், ஒன்பது லட்சம் கோடி கடன் என்றால் இன்னும் ஓராண்டு காலத்திலே ஐந்து லட்சம் கோடி கடனை வாங்கி மு க ஸ்டாலின் தமிழக மக்களுக்கு என்ன நன்மை செய்தார் என்பதை இந்த செங்குட்டுப்பாளையம் மக்கள், வரதனூர் ஊராட்சி மக்கள், இந்த மூட்டாம்பாளையம் மக்கள், விவசாயிகள் நடுநிலையோடு சிந்தித்து பார்க்க வேண்டும். எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது கொரோனா வந்தது, பல்வேறு மழை, பல்வேறு புயல் வந்தது, சென்னையிலே வரலாறு காணாத வெள்ளம் வந்தது, பல்வேறு இயற்கை பேரிடர் எல்லாம் வந்த போதும் கூட அதையெல்லாம் மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் எடப்பாடியார் காப்பாற்றினார். அதே போல அம்மா ஆட்சி காலத்திலும் அதெல்லாம் காப்பாற்றப்பட்டது. ஆனால் இந்த நான்காண்டு காலத்துல புதுசு புதுசா செங்குட்டுப்பாளையத்துக்கு, வரதனூருக்கு, மூட்டாம்பாளையத்துக்கு ஏதாவது ஒரு திட்டம் இந்த திமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால், நிறைவேற்றப்பட்டது என்று சொன்னால், நான் நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் பெரியோர்களே. காரணம், மற்ற ஊர்களை போல் அல்ல இந்த ஊர். இந்த ஊருக்குன்னு ஒரு தனி புனிதத்தன்மை இருக்கிறது. இந்த ஊர்ல தான் இந்தியாவினுடைய நிதி அமைச்சர் ஐயா சி சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் பிறந்தார்கள். இதே ஊர்லே தான் இந்தியாவினுடைய ராணுவ அமைச்சர் ஐயா சி சுப்பிரமணியம் அவர்கள் பிறந்தார்கள். இதே ஊர்லே தான் தமிழகத்தினுடைய கல்வி அமைச்சராக இருந்த ஐயா சி சுப்பிரமணியம் பிறந்தார். இதே ஊர்லே தான் மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய கவர்னராக இருந்த சி சுப்பிரமணியம் அவர்கள் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், மறைந்தார்கள். மிகப்பெரிய சாதனை எல்லாம் வாழ்நாளிலே படைத்தார்கள். இன்னைக்கு நம்ம பசியார சாப்பாடு சாப்பிடுறோம்னா, இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு தேவையான பால் மாடு கறக்குதுன்னா, இன்றைக்கு நீங்க விருப்பம் போல உணவு சாப்பிட முடிகிறது என்று சொன்னால் ஒரே ஒரு கருத்து மட்டும் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊர்க்கார இங்க எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, இருக்கிற மக்களுடைய கவனத்துக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். சி எஸ் அவர்கள் வேளாண்மைத்துறை அமைச்சராக இருந்த போது பசுமை புரட்சியை கொண்டு வராமல் இருந்திருந்தால் இன்னைக்கு நமக்கு சோத்துக்கே வழி இல்லாமல் இருந்திருக்கும். பசுமை புரட்சியினுடைய நாயகன் சி எஸ் அவர்கள். இந்தியா முழுவதற்குமான பசுமை புரட்சியினுடைய நாயகன் சி சுப்பிரமணியம் ஐயா அவர்கள். கைதட்ட மாட்டீங்களா? உங்க ஊர்க்கார பத்தி சொன்ன இந்தியாவினுடைய பசியையே போக்கிய மாபெரும் சாதனையாளர் ஐயா சி சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் மறைந்து விட்டார்கள். இன்றைக்கு அவரை பற்றி புகழ் பாடுவதற்கு யாரும் இல்லை என்றாலும் அவர் செய்த சாதனைகள் உலகம் உள்ள வரையிலும் மக்கள் மனதிலே நிலைத்திருக்கும். அதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, பசுமை புரட்சியை செய்தவர் சி எஸ் அவர்கள் இந்தியா முழுவதும். அதே போல வெண்மை புரட்சியை செய்தவர் ஐயா சி எஸ் அவர்கள். இதை போல பல்வேறு புரட்சிகளை இந்தியாவிலே செய்து காட்டிய மாபெரும் மனிதர் சி எஸ் அவர்கள். பிறந்த ஊரிலே இருந்து நான் நீதி கேட்கிறேன், நியாயம் கேட்கிறேன். இந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியிலே இதுவரை நாலு லட்சம் கோடி கடனாயிருக்கிறது. இன்னும் ஒரு லட்சம் கோடி கடனாக போகிறது. அஞ்சு லட்சம் கோடி இருந்த கடனை பத்து லட்சம் கோடியாக உயர்த்திய தமிழகத்தினுடைய இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த பகுதி மக்களுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? செங்குட்டை பழையத்திற்கு, வரத அதை மூட்டாம்பாளையத்திற்கு அல்லது நெகமத்திற்கு, சின்ன நெகமத்திற்கு, என் சந்திராபுரத்திற்கு அல்லது எந்த குள்ளக்கா வளையத்திற்கு, குள்ளிசெட்டி வளையத்திற்கு, திப்பம்பட்டிக்கு, ஏரிப்பட்டிக்கு, பூசாரிப்பட்டிக்கு, எந்த கிராமத்திற்காவது ஏதாவது ஒரு சலுகை, ஒரு திட்டம் நிறைவேற்றி கொடுத்திருப்பதாக நீங்கள் யாராவது ஒரு திமுக காரர் என்னிடத்திலே இங்கே சொல்ல வேண்டாம், எங்கேயாவது நான் இருக்கிற இடத்திலே வந்து சொல்லுங்கள் பார்க்கலாம். கேட்டால் தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்ததாக சொல்லுவார்கள். மாதம் ஆயிரம் ரூபாய் தாய்மார்களுக்கு கொடுக்கிறீர்கள். அனைத்து தாய்மார்களுக்கும் தருவதாக சொல்லிவிட்டு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் தருகிறீர்கள். ஆனால் இன்றைக்கு அரிசி கிலோ இருபது ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது, எண்ணெய் விலை உயர்ந்திருக்கிறது, மளிகை பொருட்கள் விலையெல்லாம் பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது. கரண்டை தொட்டாத்தான் சாக்கடிக்கும், ஆனா கரண்ட் பில்லை தொட்டாலே சாக்கடிக்கிறது. ஏழைகளுக்கு மாதம் ஒன்றுக்கு, குடும்பம் ஒன்றுக்கு ஐயாயிரம் ரூபாய் கூடுதலாக செலவாகிறது. எல்லாவற்றையும் விட முக்கியமான வேடிக்கையான ஒரு விஷயம், எடப்பாடியாருடைய ஆட்சியில ஒரு குவார்டர் எழுபது ரூபா. இன்றைக்கு ஒரு குவார்டர் என்ன விலை பரவாயில்லை, யாராவது சொல்லுங்க. நான் அப்புறம் எடப்பாடியார் ஆட்சியில எழுபது ரூபா, ஒரு குவார்டருக்கு நூறு ரூபா விலை ஏத்தியாச்சு. ஏத்தியாச்சா? வீட்டுல இருக்கிறவங்க டெய்லி ஒரு குவார்டர் அடிச்சா உங்க குடும்பத்துக்கு எவ்வளவு போகுது மாசம் சொல்லுங்க? மூவாயிரம் ரூபாய். வருஷத்துக்கு எவ்வளவு போகுது? முப்பத்தாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் போச்சு. ஆனா மாசம் ஆயிரம் ரூபாய் தாய்மார்களுக்கு தருவதாக சொல்லுகிறார்கள். கரண்ட் பில் ஏறி போச்சு, வீட்டு வாடகை ஏறி, வீட்டு வரி ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு, தண்ணி வரி ஏறி போச்சு, அரிசி விலை ஏறி போச்சு, எல்லா பொருள்களும் விலை ஏறி போச்சு. ஆனா மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன். மாதம் ஒண்ணுக்கு ஒரு குடும்பத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் குடும்ப செலவு கூடி போச்சு. அதை பத்தி திமுக காரனை கேளுங்க, வாயே பேச மாட்டான். இது போக குவார்டர் வாங்கினா தனியா டென் ருபீஸ் கொடுக்கணும், அது தெரியுமா? பத்து ரூபா தனியா மாசம், அதுல ஒரு முன்னூறு, வருஷம் அதுல ஒரு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா, அஞ்சு வருஷத்துல அதுல ஒரு பதினையாயிரம். எங்க போகுது இதெல்லாம்? துபாய்க்கு போகுது. துபாய்க்கு போய் யாருக்கு சேருது?
யார் குடும்பத்துக்கு சேருது? இதுதான் இன்றைய அரசாங்கம். மக்களே விழித்துக் கொள்ளுங்கள். எம்ஜிஆர் ஆட்சியே எப்படி இருந்தது, அம்மா ஆட்சி எப்படி இருந்தது, இன்றைக்கு ஐயா எடப்பாடியார் ஆட்சி எப்படி இருந்தது, இந்த ஆட்சி இன்றைக்கு எப்படி இருக்கிறது, மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள். கேட்டா பஸ் இலவசமா கொடுத்தார். பஸ்ஸே வருவதில்லை, இலவசமா எந்த பஸ்ல ஏறி போறது? தாய்மார்கள் தான் கேட்கணும், இலவசமா பஸ் வருதா? அன்னாடு நினைத்த நேரத்துக்கு வருதா? எல்லா பஸ்லயும் இலவசமா ஏறி போக முடியுமா? எனவே இங்க இருக்கிற அனைவருக்கும் நான் பணிவோடு சொல்லிக் கொள்வது, அடுத்த ஆட்சி எடப்பாடியாருடைய ஆட்சி. ஏழை எளிய மக்களுக்கு தான், அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு, கட்டிட தொழிலாளர்களுக்கு, நெசவாளர்களுக்கு, விவசாய கூலிகளுக்கு, தென்னை மரம் ஏறுகிறவன், தேங்காய் சுமக்கிறவன், தேங்காய் உரிப்பவன், இந்த தொழிலெல்லாம் செய்கிறவன், உழைத்து வாழ்கிறவன், முன்னேற்றம் இல்லாமல் இந்த நான்காண்டு காலம் தேங்கி கிடக்கிறவன், அடுத்த எடப்பாடியார் ஆட்சி வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு விடியும் என்பதனை சொல்லி, அதுவரை தமிழகம் இருண்டுதான் கிடக்கும் என்று சொல்லி, நீங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த மூட்டாம்பாளையம் முருகவேல் அவர்களுக்கும் அவரோடு பணியாற்றிய அனைத்து கழக நண்பர்களுக்கும் நன்றியை கூறி, விரைவில் இன்னும் பத்தே அமாவாசை எடப்பாடியாருடைய ஆட்சி வரும். தினந்தோறும் நூறு நாள் பணம் நாலு மாசமா வரலையாம், நீ கொடுத்துருங்க. நூறு நாள் பணம் நாலு மாசமா வரலைன்னா ஆட்சியினுடைய நிலை அதுதான். மக்களே புரிந்து கொள்ளுங்கள். நல்லாட்சி வேண்டும் என்றால் ஒரு சாதாரண எளிய குடும்பத்திலே இருந்து வந்த ஒரு சாதாரண மனிதன் எடப்பாடியார். கட்சியில ஒரு தொண்டனாய் இருந்து மேடைக்கு முன்புறத்திலே அமர்ந்திருந்து அம்மா வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க என்று கோஷமிட்டு வளர்ந்து வந்து இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர். சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த அண்ணன் எடப்பாடியார், அந்த மாபெரும் தலைவர், இன்றைக்கு மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்திருக்கிற எடப்பாடியார் கட்சியில தொண்டராக இருந்து கிளை செயலாளராகி, ஒன்றிய செயலாளராகி, மாவட்ட செயலாளராகி, தலைமை கழக செயலாளராகி, பொதுச் செயலாளராகி முதலமைச்சராகி இருக்கிறார். நம்மில் ஒருவர் நமக்கான தலைவர் அண்ணன் எடப்பாடியாரை மீண்டும் விரைவில் தமிழகத்தின் முதலமைச்சராக்குவோம். அனைத்து மக்களுடைய கஷ்டங்களையும் அவர் போக்குவார் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி தலைமை கழக பேச்சாளர்கள் அண்ணன் ஆவடி குமார் அவர்களுக்கும் அண்ணன் சுப்பைய பாண்டியன் அவர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.